மறுபடியும் இந்த வழக்கை 3 மணிக்கு ஒத்தி வச்சு 3 டைரக்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. முதல் டைரக்ஷன் என்னன்னா, டீனு போஸ்ட்மார்ட்டம் பண்ண டீனு வந்து 3 மணிக்குள்ள ரிப்போர்ட்டை வந்து கோர்ட்ல தாக்கல் பண்ணணும். பிரசண்டா இருந்த மேஜிஸ்ட்ரேட்டையும் வர சொல்லியிருக்காங்க. அவர் 3 மணிக்கு திருப்புவனத்துல இருந்து JM1 Thiruppuvanam அவர் வந்து 3 மணிக்கு நேரடியா கோர்ட்ல வந்து ரிப்போர்ட் ஃபைல் பண்ண சொல்லியிருக்காங்க. அவரை வந்து நாங்க ஆர்குமெண்ட்ல சொன்னது, அவரை போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது போலீஸ் பிரிவென்ட் பண்ணி உள்ள வந்து அனுமதிக்கல அப்படிங்கறத நாங்க கோர்ட்ல எம்பசைஸ் பண்றோம். நீதிமன்றம் கேட்டது ஒரே கேள்விதான், 4-5 கான்ஸ்டபிளுக்கு எதிராக இந்த வழக்கு வந்து இப்போ வந்து புனையப்பட்டு அவர்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. 5 கான்ஸ்டபிளால உயர் அதிகாரிகளின் உத்தரவின்றி செயல்பட முடியுமா அப்படிங்கறத அந்த கோர்ட்டோட கேள்வி. அதாவது யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்வி திரும்ப எழுந்திருக்கு இந்த கேஸ்ல. யாரோ ஒரு ஆள் சொல்லி தான் இந்த 5 கான்ஸ்டபிள் அந்த பையனை போட்டு அடிச்சிருக்காங்க. ஒரு 10 பவுன் நகை காணாம போனதுல பார்த்தா 10 பவுன் காணாம போனதுல இப்பேற்பட்ட பிரச்சனையை நீங்க உருவாக்குறது தவறு அப்படிங்கறத வந்து நீதிமன்றம் சுட்டிக்காட்டியிருக்கு. நீதிமன்றத்தில் இந்த நாங்க காவல்துறைக்கு அதிகாரிகளுக்கு எதிராக நாங்க இந்த வழக்கு வந்து தொடுக்கிறோம் நீங்க நினைக்க வேண்டாம்.